ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அற்புதமான நாள், சித்திரை இரண்டாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை ஆதிகாலத்து முறைப்படி நாம் எப்படி செய்யணும், இதை செய்வதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இந்த மகாலட்சுமி பூஜை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் சித்திரை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே இந்த சித்திரை மாதம் முழுவதும் வந்து சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்தே இருப்பார்கள். அதனால இந்த சூரியனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம இந்த வழிபாட்டை செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் என்றென்றைக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. அதனாலதான் நம்ம மகாலட்சுமி பூஜைன்னு சொல்றோம். இதை வந்து மகாலட்சுமி பூஜைன்னு சொல்லுவாங்க, சுக்கிர பகவானுடைய பூஜைன்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று நாம இந்த பூஜையை செய்ய வேண்டும். இந்த பூஜையை வந்து எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்துல நாம செய்யணும். காலையில ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரத்துல இந்த பூஜையை செய்யணும். இல்லை அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த டைம்ல நீங்க இந்த பூஜையை செய்யலாம். காலையில எங்களுக்கு நாங்கள் வேலைக்கெல்லாம் போகிறோம், எங்களால் வந்து காலை நேரத்துகளில் இந்த பூஜையை செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்தில் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நான் இரண்டு நேரம் கொடுத்துருக்குறேன். இதில் எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். சரி, இப்போ இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து குத்து விளக்கு தான் தேவை. நிறைய பேர் எங்கள் வீட்டில் குத்து விளக்கு இல்லைங்க, காமாட்சி விளக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜைக்கு குத்து விளக்கு ரொம்ப முக்கியம், அதில் செய்வது மிகச் சிறப்பு. இல்லை அப்படிங்கிறவங்க காமாட்சி தீபத்தை ஏற்றிட்டு வஸ்திரம் சாத்த முடியாது. ஏன்னா நம்ம இதில் வந்து வஸ்திரம் சாத்தி நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். அதனால குத்து விளக்காக இருப்பது ரொம்ப நல்லது. அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லார் வீடுகளிலுமே கண்டிப்பாக இருக்கக்கூடிய பொருள் குத்து விளக்கும் ஒன்று. அதை வந்து இல்லைன்னு சொல்லாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பெருசாக தான் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த குத்து விளக்கை வந்து வெண்பட்டு சாத்திக்கோங்க.
வெண்பட்டு நீங்கள் துணி கடைகளில் போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு மீட்ரு அந்த மாதிரி கூட நீங்கள் உங்களுக்கு உங்கள் குத்து விளக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த துணிகளை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை ஒரு அம்மன் போல் அலங்காரம் பண்ணி அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய நகைகள், உதாரணத்திற்கு டைமண்ட், இது வந்து எல்லாராலையும் நம்மளால் போட முடியும். வைர நெக்லஸ் எல்லார்கிட்டையும் இருக்காது இல்லைங்களா? ரொம்ப நாங்களே கஷ்டப்பட்டு ஏதாவது இந்த பூஜையின் மூலமாக எங்கள் வாழ்க்கை முன்னேறாதா அப்படிங்கிற ஒரு ஆசையில தாங்க நாங்கள் இதை செய்கிறோம். எங்ககிட்ட போய் வைர நெக்லஸ் எல்லாம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லையா மல்லிகைப்பூ நல்லா வாசமாக இருக்கக்கூடிய மல்லிகை பூவை நல்லா மாலையாக தொடுத்து அந்த பூவை போட்டுக்கோங்க. இல்லை வேற ஏதாவது வெள்ளை நிறத்தில் நீங்கள் வந்து நகைகள் வச்சிருக்கிறீங்கன்னாலும் பிரச்சனை, வெள்ளை கல் வச்ச நகைகள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்கள் சாத்திக்கலாம். அதே மாதிரி சம்மங்கி அப்படியே பாதம் மாதிரி கட்டியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் அது மாதிரி கீழே பாதம் மாதிரி அந்த குத்து விளக்குக்கு கீழே நீங்கள் அதை வந்து சுற்றி அலங்காரம் பண்ணிக்கணும். அதற்கு அப்புறமாக அர்ச்சனைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தாமரை பூ, ஒரு தாமரை பூவை நீங்கள் அந்த பாதத்திலேயோ இல்லையோ மகாலட்சுமி மேலேயோ நீங்கள் வச்சுக்கணும். மீதி இருக்கக்கூடிய தாமரை பூக்களை வந்து இதழ்களாக பிச்சு வச்சுக்கோங்க. இதில் வெண் தாமரை கிடைத்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு பிடித்த நிறமே வெள்ளை நிறம்தான். அதனால தான் வெண்பட்டு வெள்ளை நிறத்தில் நகைகள் சாற்றுவது, சம்மங்கி வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். அதனால தான் மல்லிகைப்பூ வெள்ளை நிறத்தில் இருக்கும். இதன் உனக்கு இதற்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய பொருளும் நம்ம கல்கண்டு சாதம் தான் செய்து நெய்வேத்தியமாக அன்னைக்கு வைக்கணும். ஏன்னா இதை நம்ம வந்து மகாலட்சுமியும் சுக்கிர பகவானுக்கும் சேர்த்து நம்ம பூஜை செய்கிறோம். அப்ப சுக்கிர பகவானுக்கு பிடித்த நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். அதனாலதான் எல்லாமே வெள்ளை நிறத்துல நான் சொல்லிட்டு வரேன். இந்த கற்கண்டு சாதம், அதே மாதிரி வெண் தாமரை, இல்லைன்னா எங்களுக்கு அது கிடைக்கலங்க, எங்களுக்கு சிகப்பு நிற தாமரை தான் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல. ஆனால் வெண் தாமரை கிடைப்பது ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. இல்லாதவங்க நீங்க என்ன தாமரை பூக்கள் கிடைக்குதோ அந்த நிறத்துல வாங்கி நீங்க பயன்படுத்திக்கோங்க. அந்த தாமரை இதழ்களால கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி போற்றி, மகாலட்சுமி அஷ்டோஸ்திரம், இது மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து நீங்க சொல்லி நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியலையா யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க, எல்லாமே வரும். பாட விட்டு கேளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கற்கண்டு சாதம் தான் நம்ம நெய்வேத்தியமாக வைக்கணும். சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் உகந்ததாக வைப்போம். ஆனால் இதில் சூட்சமமாக நம்ம சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்த மாதமாக இது இருப்பதினால் இப்படி நம்ம பூஜைகள் செய்யும்போது நம்மளுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். அந்த நெய்வேத்தியமாக வச்சு தாமரை பூக்களினால் அர்ச்சனை செய்துவிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு ஆரத்தி கரைக்கணும். முக்கியமாக ஆரத்தி கரைச்சி அம்மனுக்கு ஆரத்தி கரைச்சி நிரந்தரமாக என் வீட்டில் நீ வாசம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லா வளமும் எல்லா செல்வமும் எனக்கு கிடைக்கணும், எங்க வீட்டில் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு மனதார மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஆரத்தி கரைச்சி வெளியில வச்சாச்சு. ஊற்றிட்டு அதற்கப்புறமாக நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சதை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சாப்பிட்டு நிறையா செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கு நேத்திக்கு செஞ்ச விஷயமே கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை இந்த பூஜைகள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து இன்றைக்கும் பாதி பேர் இதை ஃபாலோ பண்றாங்க, மீதி பேருக்கு தெரிகிறது கிடையாது. அதனால இந்த சித்திரை மாதத்துல வந்து சூரிய பகவானும் சுக்கிரனும் இணைந்து இருப்பார்கள். இது வந்து ஒரு யோகமான ஒரு காலகட்டம். அதனால அவருக்கு நாம இப்படி ஸ்பெஷலா நம்ம பூஜைகள்லாம் செஞ்சு அவரை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்துல நாம என்ன கோரிக்கைகள் தேவைகள் வைக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அதனாலதான் இதெல்லாம் நாம செய்ய சொல்றோம். இந்த வெண்பட்டெல்லாம் நீங்க இப்படி ஒரு தடவை வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த வருடம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை நீங்க இதே மாதிரியே பூஜைகள் செய்து நீங்க வழிபாடு செய்யலாம். அதனால நீங்க ரொம்ப இதுலலாம் செலவு அதிகமாகுமே அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாம். இந்த குத்து விளக்கு உங்க வீட்டுல இருந்தா அதிகபட்சம் ஒரு நூறு ரூபாய்க்குள்ளார இந்த பூஜை சாமான்களால உங்களால வாங்கி கொள்ள முடியும். என்ன துணி மட்டும் கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும், பார்த்து வாங்கிக்கிங்க. உங்க குத்து விளக்கு என்ன சைஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்க வாங்கி வச்சு இந்த ஆதிகால முறைப்படி இந்த பூஜையை நீங்க செய்து பயன்பெறுங்கள். நிச்சயம் மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்க வீட்டுல வறுமைகள் தரித்திர நிலைகள்லாம் போக்கி வாழ்க்கையில ஒரு முன்னேற்ற நிலையையும் வருமானத்தையும் பொருளாதார நிலையையும் அதிகரிக்கும். இந்த ஒரு வருடம் நீங்க இந்த பூஜையை செஞ்சு பாருங்க. அடுத்த வருடம் ஆட்டோமேட்டிக்கா நீங்களே அதை செய்ய விரும்பி ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.